அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நமக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் என்று ஹஸரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை தங்களுக்கு இன்று கூறுகிறேன். இது தங்களுடைய வாழ்நாள் முழுக்க தங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த சம்பவம் ஞாபகம் இருக்கும். இதன் மூலமாக மிக தேவையுள்ள சமயத்தில் இந்த சம்பவம் தங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் ஞாபகம் வரலாம். ஹஸரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் ஒரு தர்வேஷ் ஒருத்தர் இருந்தார். தர்வேஷ் அப்படின்னா யாருன்னா, அவர்கள் தனியாக போய் சம்பாதிக்க மாட்டாங்க. அவங்க பிச்சை எடுத்து வாழக்கூடிய தன்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. மேலும் அவர்கள் மிகுந்த ஃபக்கீருடைய தன்மையில் இருப்பாங்க. அவங்க அல்லாட்ட துவாவில் இருப்பாங்க. அவங்க தனிப்பட்ட முறையில் சம்பாதிக்கிறதுக்கான எந்த ஒரு சூழ்நிலையும் அவங்களுக்கு இருக்காது. அவர் வாலிபத்தில் இருக்கக்கூடிய நிலையிலேயே இந்த தர்வேஷ் என்ன செய்வார்னா, யா அல்லாஹ், என்னுடைய முக்கத்தரில், என்னுடைய விதியில் எந்த ஒரு ரிசுக்கை எனக்கு நீ எழுதியிருக்கிறாயோ அதை எனக்கு கொடுடா அல்லான்னு அல்லாட்ட துவா செய்வாராம். அவருடைய தன்மை அப்படி ஒரு வித்தியாசமான துவா அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். யா அல்லாஹ், என்னுடைய விதியில் எந்த ஒன்றை எனக்கு எழுதியிருக்கிறாயோ அதை எனக்கு தாடா அல்லா. மக்கள் கேட்பாங்களா, ஏப்பா நீ போய் வேலை செய்ய வேண்டியதானே? இல்லை இல்லை, அல்லாட்ட நான் கேட்குறேன், உங்களுக்கு என்ன, நான் அல்லாட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அல்லாட்ட கேட்பாராம். காலங்கள் கடக்க கடக்க அந்த மொஹல்லாவில் அவர் கொஞ்சம் இதை பற்றி அதிகமாக துவா இவருடைய விஷயங்கள் பரவனால மக்கள் அவரை கேலி செய்யவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அவராக அவர் முக்கத்தர்லேருந்து அல்லாஹுடைய ரிஸ்க்கு கேட்குறவர் அப்படின்னு சொல்லி மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவருடைய இந்த துவா வந்து ரொம்ப பிரபலியமானது. இப்படியே ஒரு துவா செஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஒரு நாள் திடீர்னு அவருடைய வீட்டுக்குள்ளே ஒரு ஆடு ஒன்று ஒடியாந்துருச்சு. விதியில் இருக்கக்கூடிய ரிஸ்கை கேட்டுக்கிட்டு இருந்தேன், அல்லாஹ் கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி அவர் உடனே அதை தபா செஞ்சுட்டார். தபா செஞ்சு அதை கபாப்லாம் பண்ணி அவர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டார். இடைப்பட்ட நேரத்தில் இந்த ஆட்டினுடைய ஓனர் வந்து மாலிக் ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்கிறார். அவர் ஒரு ஆடு வியாபாரியாகவும் இருக்கிறாரு. அவர் தேடிக்கிட்டு இருக்கிறார், எங்கே பார்த்தாலும் கிடைக்கல. இந்த செய்தி, இந்த மாதிரி இவருடைய வீட்டுக்குள்ள ஒரு ஆடு போயிருச்சு, அந்த ஆட்டை வந்து இவர் வெட்டி சாப்பிட்டாரு அப்படிங்கிற செய்தி ஊரில் பரவ ஆரம்பிக்குது. ஆட்டுக்கு சொந்தக்காரர் இவர் வீட்டுக்கு வர்றார். வந்து, என்னுடைய ஆட்டை நீ இப்படி அறுத்து சாப்பிட்டியே அப்படின்னு கேட்கும்போது, என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அல்லாஹ் கொடுத்த உணவை நான் அறுத்து சாப்பிட்டேன், என்னுடைய விதியில் அல்லாஹ் கொடுத்து அல்லாட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன், ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தேன், அல்லாஹ் இப்போ தான் கொடுத்தான் சாப்பிட்டேங்கிறார். ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. சண்டை கடினமாகுது. விஷயம் ஹசரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நீதிமன்றம் வரைக்கும் போகுது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு தரப்பையும் நல்லா விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு இந்த தர்வேஷின் பக்கமாக பார்க்குறாங்க. அல்லாஹுவினுடைய விதியில் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது உங்களுடைய உழைப்பின் மூலமாக கிடைக்கலாம், இப்படி வந்து நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த தர்வேஷை பற்றி ஹசரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவருக்கு எதிராக ஒரு தீர்ப்பு கொடுக்க வர்றாங்க. அப்போ இந்த தர்வேஷ் பேசுகிறாரு, ஹசரத் தாங்க வெறும் ஒரு அரசர் மட்டுமல்ல, ஒரு அல்லாஹுவினுடைய நபி நீங்கள். நான் பல வருடமாக அல்லாட்ட கேட்டுக்கிட்டு இருந்த ரிசுக்கு இது, என்னுடைய விதியிலிருந்த ரிசுக்கை குர்ராலாம் நான் பல வருஷமாக அல்லாட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். அல்லாஹ் எனக்கு இதை கொடுத்தான், நான் சாப்பிட்டேன், நீங்கள் இப்படி செய்யக்கூடாது, நீங்கள் அல்லாட்ட கேளுங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். இன்னொரு பக்கம் இந்த பணக்காரர் அவர், இது என்ன அநியாயமாக இருக்குது, என்னுடைய ஆட்டை இவன் சாப்பிட்டான், இது என்ன அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து கிடைக்கிறதா இருக்கு அப்படின்னு சொல்லி பேச்சு வருது. ஊருக்குள்ள பரவ ஆரம்பிக்குது. ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தீர்ப்பு நாளை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க ரெண்டு பேர்த்தையும். அடுத்த நாள் ரெண்டு பேரும் வர்றாங்க. இப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்டையும் அவங்க துவா செய்து அல்லாஹ்வினுடைய வஹி இறங்கி இருக்கு. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அதை தீர்ப்பாக சொல்கிறாங்க. எப்போ அந்த பணக்காரரை பார்த்து சொல்கிறாங்க, எப்பா உன்னுடைய அந்த ஒரு ஆடு தானே, அவர் ஏதோ சாப்பிட்டார், அவருக்கு இதை கொடுத்துருப்பா, மன்னிச்சிரு, அவருடைய விஷயத்தை அதை சதக்காவாக நினச்சிக்க, அதோட விட்டுறலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க தாவூத் அலைஹிஸ்ஸலாம். அப்புறம் இவர் உடனே பயங்கரமாக கூச்சலிடுறாரு, இப்படியே போனால் என்ன ஆகிறது, ஊர் மக்கள்கிட்ட தான் விஷயங்கள் பரவுது, ஊர் மக்கள்லாம் பேசுகிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் இன்னொருத்தரோட எடுத்துக்கிட்டு அல்லாஹ் கொடுத்த விதியோடைய ரிசுக்குன்னு சொன்னால் பரவாயில்லையா, அதை கொடுத்துருவாங்களா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி பேச்சு அதிகமாகுது, பரவ ஆரம்பிக்குது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அடுத்த நாள் வர சொல்கிறாங்க ரெண்டு பேரையும். அடுத்த நாள் இருவரும் வர்றாங்க. அல்லாஹ்வினுடைய வஹி இறங்குது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, எப்பா அந்த பணக்காரரை பார்த்து, உங்களுடைய அந்த ஒரு ஆடு, மேலும் உங்கள்கிட்ட எத்துணை ஆடுகள் கால்நடைகள் இருக்கிறதோ அத்தனையும் இந்த தர்வேஷுக்கு நீங்கள் கொடுத்துருவீங்களா? அல்லாஹுவினுடைய வஹின்னு சொன்ன உடனேயே அவர் சட்டையெல்லாம் கிழிச்சுக்கிட்டு அவர் பயங்கரமாக அழுகிறார். மக்கள்கிட்டலாம் போய் பேசுகிறாரு, என்ன இது இப்படி ஒரு அநியாயமான தீர்ப்பா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். இந்த பக்கம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மேலே இன்னொரு வகி இறங்குது. உடனே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, உங்களுடைய எல்லா அடிமைகளையும் இந்த தர்வேஷுக்கு நீங்கள் கொடுப்பீங்களா? அல்லாஹுவினுடைய வஹி இறங்குது. இவர் மேலும் அழுக ஆரம்பிக்கிறார். அந்த பக்கம் அவர் அழுக. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அடுத்தடுத்து ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, உங்களுடைய இடங்களை எல்லாம் இந்த தர்வேஷுக்கு நீங்கள் கொடுப்பீங்களா, உங்களுடைய சொத்துக்களை எல்லாம் இந்த தர்வேஷுக்கு நீங்கள் கொடுப்பீங்களான்னு ஒவ்வொரு நாள் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பணக்காரர் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையே மரியாதை குறைவாக பேச முற்படும் போது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கோவப்பட்டு எந்திரிக்கிறாங்க. எந்திரித்து, வா, உனக்கு நியாயம்தானே வேணும், எது நியாயமாக தானே உனக்கு வேணும், கூட வா அப்படின்னு சொல்லி அவரை கூட்டிகிட்டு நேராக ஒரு மரத்துக்கு கீழே போகிறாங்க. ஒரு மரம் இருக்கிறது, பெரிய மரம் ஒன்று. இந்த மரத்துக்கு கீழே போகிறாங்க. இந்த இடம் உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் இல்லை, எனக்கு ஞாபகம் இல்லை, உண்மை அல்லாஹுவினுடைய வஹி இறங்குது, உண்மையை சொல்லணும், இந்த இடம் உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஒரு இடத்த தோண்ட முற்படுறாங்க. அந்த இடத்திலிருந்து ஒரு கத்தி வெளிப்படுகிறது. அந்த கத்தியில் இந்த தர்வேஷ் இருக்கார் இல்லைங்களா, அந்த தர்வேஷினுடைய தந்தையினுடைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கு. அதில் ரத்தமும் இன்னும் இருக்குது. இந்த கத்தி உனக்கு ஞாபகம் இருக்கா? இந்த இடம் உனக்கு ஞாபகம் இருக்கா? இதோ அங்கு ஓடுகிறது அந்த ஆறு உனக்கு ஞாபகம் இருக்கா? இந்த கத்தி இந்த தர்வேஷனுடைய தந்தைக்கு சொந்தமானது. இந்த தர்வேஷனுடைய தந்தையிடத்தில் நீ அடிமையாக இருந்தாய். தர்வேஷனுடைய தந்தையிடத்துல நீ அடிமையாக இருந்தாய். அவர் ஒரு நாள் இந்த மரத்தடியில் தூங்கும் பொழுது அவருடைய கத்தியை கொண்டு அவருடைய கழுத்தை அறுத்து இதே இடத்தில் அவரை நீ புதைத்து விட்டாய்.
அவருடைய சொத்துக்கள், அவருடைய அடிமைகள், அவருடைய கால்நடைகள் அனைத்தையும் நீ பறித்து கொண்டாய். தர்வேஷுக்கு எதுவுமே தெரியாது. தன்னுடைய தந்தைக்கு சுத்தமான இவ்வளோ பெரிய நல்வுலன்கள் இருக்குது, இவ்வளோ பெரிய பணக்கார தன்னுடைய தந்தை தெரியாது. அவர் தன்னுடைய விதியினுடைய ரிசுக்கை அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டிருந்தார். அவர் ரொம்ப கேட்கும் பொழுது அல்லாஹ் அதிலிருந்து ஒரு ஆட்டை அல்லாஹ் அமுச்சு வச்சான். நீ என்ன செய்யலை, அதில் பொறுமை காக்கவில்லை. அல்லாஹ் அந்த ஒரு ஆட்டை அல்லாஹ் கொடுக்க சொன்னா நீ பொறுமை காக்கலை. உன்னுடைய எஜமானருடைய மகன் யத்தீமாகிறார், அந்த வீட்டில் அவர் இருக்கிறார், அவரை நீ துரத்தி அடித்தாய் அப்படின்னு சொல்லிட்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தர்வேஷை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு, இதோ உங்களுடைய தந்தையை கொன்றவன், இந்த கத்தியை கொண்டு அவனுடைய கழுத்தை அறுத்து கிசாஸ் செய்யுங்கன்னு சொல்லி கொலைக்கு கொலை என்ற அந்த கிசாசையும் வாங்கி கொடுக்குறாங்க. அங்கேயே அவர் கொல்லப்படுகிறார். இந்த சம்பவத்தை நமக்கு கூறக்கூடியவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. என்னன்னா, ஏதாவது ஒரு சமயத்தில் ஏதாவது நம்மள்ட்ட இருந்து சின்ன சின்ன விஷயங்கள் யாரேனும் லேசாக நம்மளை ஏமாத்திட்டாங்களா, சின்ன விஷயங்களில் முன்பின் நடந்துட்டாங்களா, மன்னித்து செல்லுங்கள், மன்னித்து செல்லுங்கள். அந்த விஷயத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்ம பக்கம் எல்லா நியாயமும் இருக்கிறது போல சில சமயங்களில் ரொம்ப பச்சாதாபமான நிலையில, பாவமான நிலையில சில சமயங்களில் நமக்கு முன்னாடி இருக்கவங்க இருப்பாங்க, நமக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலையில இருப்பாங்க. அவங்கள்ட்ட எந்த விதமான லாஜிக்கான பதில்களும் அதுக்கு இருக்காது. இருந்தாலும் அவங்க வந்து தன்னுடைய நிலையிலிருந்து ஒரு தவறு செய்தாங்கன்னு சொன்னால் அதை மன்னித்து செல்லுங்கள். அப்படி செல்லலை அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் நீதியில் இறங்கினால், அல்லாஹ் தன்னுடைய அதில் அங்கே அல்லாஹ் காயம் செய்ய நினைச்சான் அப்படின்னு சொன்னால் விஷயம் இப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவர்கள், நம்மை நம்பி இருப்பவர்கள், நமது மனைவி மக்கள், நம்மை வளர்த்தவர்கள், நம்மிடத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள், சிறு சிறு தவறுகள், அந்த தவறுகளை நாம் மன்னித்து செல்வதின் காரணத்தினால் அல்லாஹுவினுடைய அந்த ரஹ்மானியத்து நம்மிடத்தில் மீதமாக இருப்பதற்கு என்றும் அது துணை புரியும். அல்லாஹ் நம்மள்கிட்ட ரொம்ப நீதமாக நடந்தான் அப்படின்னு சொன்னால் இங்கே யாருமே வாழ முடியாது. நம்ம எல்லோரும் பாவிகள் தான். குல்லுபனி ஆதம ஹத்தாவும் இல்லைங்களா, நம்ம எல்லோரும் பாவிகள் தான். இங்கே யாரும் 100% கரெக்ட் யாரும் கிடையாது. அப்போ அல்லாஹ் விடத்தில் நம்ம அந்த ரஹ்மானியத்தை எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நம்மளும் என்ன செய்யணும், நமக்கு கீழ் இருப்பவர்கள் மீது நாம் இறக்கப்படணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது கிருபையில் நம்மை என்றென்றும் வைத்தருள் புரிவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து விதமான தீமைகளிலிருந்தும் அவனது விதியின் கடுமைகளிலிருந்தும் அவனது கோபத்திலிருந்தும் நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் பாதுகாத்தருள் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனதை லைக் பண்ணுங்கள், இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கல்வியை தேடக்கூடிய மாணவருக்காக வானங்களில் உள்ள படைப்பினங்கள் அனைத்தும் பூமியில் உள்ள படைப்பினங்கள் அனைத்தும் துவா செய்கின்றன. அவரை என்றால் நீருக்குள் இருக்கும் மீன்களும் கூட அவருக்காக துவா செய்கின்றன. ஒரு வணக்கசாலியை விட ஒரு ஆலிமின் சிறப்பானது நட்சத்திரங்களின் மீது சந்திரனுக்கு இருக்கும் சிறப்பை போன்றதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மாணவர்களே, தங்களுடைய பிள்ளைகளை சிறந்த ஆலிமாகவும் ஹாஃபிலாகவும் உருவாக்குவதற்கான அற்புதமான தேர்வாக நமது அல் மதரசத்து சாதியா தங்களுக்காக இருக்கும். கீழ்கண்ட இந்த நம்பருக்கு தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதும். அட்மிஷன் வாட்ஸ்அப் செய்த உடனேயே தங்களுக்கு அட்மிஷனுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு நேராக கால் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். தங்களுடைய விவரங்கள் எல்லாம் தெரிந்து கொள்வோம். மதரசாவுடைய விஷயங்கள், தங்களுடைய சந்தேகங்களை முழுக்க நம்மள்கிட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். எளிமையான இயற்கையான சூழலில் தரமான கல்வியோடு தங்களுடைய பிள்ளைகள் சிறந்த ஆலிமாகவும் ஹாஃபிலாகவும் உருவாகி இன்ஷா அல்லாஹ் வருவார்கள். மதரசா அதற்காக நிச்சயமாக உதவும். தாங்கள் தங்களுடைய மேலான துவாவில் நமது மதரசாவை ஞாபகம் வைப்பதோடு தங்களுடைய அண்டை வீட்டுக்காரர்கள், தங்களுக்கு தெரிந்தவர்கள் யாரேனும் தங்களுடைய பிள்ளைகளை மதரசாவில் சேர்க்க விரும்பினாங்கன்னு சொன்னால் தாராளமாக நம்ம மதரசாவை தாங்க ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மேலும் அவங்களுக்காக நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாலும் ஓகே தான், அட்மிஷன் சொல்லி வந்தாலும் ஓகே தான், தங்களுக்கு நாங்கள் கால் பண்ணுவோம். அவங்களுடைய நம்பர் உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் பெற்றுக்கொள்வோம். மதரசாவில் தங்களுடைய பிள்ளைகளை சேர்க்க விரும்பும் பெற்றோர்கள் தங்களுக்கு தெரிந்தால் அவங்க வரைக்கும் இந்த செய்தி தாங்க ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.